கர்த்தர் நல்லவர். வாக்குத்தத்த வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் 29:11.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். பலன் அப்படின்னதும் நம்ம எப்பயுமே நம்ம சிந்தனைக்கு வருவது சரீர ரீதியான அந்த பலத்தை தான் நம்ம நினைப்போம். ஆனால் காலையில் உங்களுக்கு எதுலெல்லாம் மனிதனுக்கு பலன் தேவை என்பதை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். மூன்று காரியத்தில் மனிதனுக்கு பலன் தேவைப்படுகிறது. ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த், ஆவிக்குரிய பலன் மனிதனுக்கு தேவை. எமோஷ்னல் ஸ்ட்ரென்த் மனிதனுக்கு தேவை. அப்புறம்தான் சரீர ரீதியாக இருக்கிறதான ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த். ஆவிக்குரிய இந்த பலன் மனிதனுக்கு தேவை. ஏன்னா எல்லாம் அவனை மட்டும் போனாலும் சுற்றி இருக்கிற மனிதர்கள் போயிட்டா கூட, நட்டாத்தில் விடப்பட்டாலும் அந்த நேரத்தில் கூட அவன் பலனடைய முடியும். எந்த பலத்தினால் என்றால் தேவ பலத்தினால் அவன் பலனடைய முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. எமோஷ்னல் ஸ்ட்ரென்த், எமோஷ்னலாக மனுஷனுக்கு பலன் தேவைப்படுது. நம்ம எல்லாருமே எமோஷ்னல் ஃபீலிங்ஸ் இருக்கிற ஆட்கள் தான், அப்படிதானே? ஆமாம், பெண்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. கண்ணை கசக்குனாலே அவங்களுக்கு தர தர என்ன வந்துடுது, கண்ணீர் வந்துடுது. ரொம்ப எமோஷ்னல் ஆனவங்க அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், சொல்கிறோம். ஆண்களுக்கும் அதே மாதிரி தான் எமோஷ்னல் ஃபீலிங்ஸை நிறைய நேரத்தில் வெளிப்படுத்துகிறோம். அப்போ எமோஷ்னலாக பலன் தேவைப்படுது. என்னென்னா சுற்றி இருக்கிற மனிதர்களிடத்துல ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் என்ன செய்யுது, தேவைப்படுது. என் கூட பழகிறவங்க என்கிட்ட சண்டை போடாமல் பழகணும்னு எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? இல்லையோ? வந்து பார்த்துடலாம், சண்டையை போட்டலான்னு பார்க்குறீங்களோ? இல்லை இல்லை. அப்போ நம்ம கூட பழகிற, கூட வேலை பார்க்குற ஆட்கள் எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் என் கூட சமாதானமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அப்படி தான் நம்ம விரும்புகிறோம். என்னன்னா இது நம்மளுடைய எமோஷ்னல் ஸ்ட்ரென்த், அதை எதிர்பார்க்கிறோம். அந்த பலன் நமக்கு வேணும். அப்புறம் நம்மளை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. அதற்கு நமக்கு இருக்கிற பொருளாதாரம், நமக்கு இருக்கிறதான சூழல், இதை எல்லாத்தையும் நமக்கு சாதகமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்படிதானே? எத்தனை பேருக்கு கடனே இல்லாமல் வாழ ஆசை இருக்கா? ஆமாம். ஏன்?
கடனை வாங்கி வச்சுக்கிட்டு தானே ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொருத்தருக்கும் கை கட்டி பதில் சொல்கிற மாதிரி இருக்குது, கொடுக்க வேண்டியிருக்கு, கேட்க வேண்டியிருக்கு. அதுவும் நம்மளுடைய எமோஷனல் என்ன செய்யுது? டச் பண்ணுது. அப்போ இந்த எமோஷனல் ஸ்ட்ரென்த் நமக்கு என்ன செய்யுது? தேவைப்படுது. இப்படி மனுஷனுக்கு எமோஷனல் ஸ்ட்ரென்த் அவசியமான ஒன்றா என்ன செய்யுது? இருக்கு. பிசிக்கல் ஸ்ட்ரென்த், சரீர ரீதியான பலன் மனுஷனுக்கு தேவை. மாடிப்படி ஏறி வந்து உள்ள வந்து உட்காரும் போதே நமக்கு தெரியுது, ஆண்டவரே பலன் தாரும் அப்படிங்கிற மாதிரி தான் உட்கார்றோம். ஏன்னா 2 மாடி ஏறி வர்றதுக்குள்ள இந்த மூட்டெல்லாம் என்ன செஞ்சிருது? ஓட்டு போயிருது. இடுப்பெல்லாம் கொஞ்சம் கடுகடுக்குது. ஆமாம், நிறைய பேருக்கு இந்த சர்ச்சைக்கு ஞாயிற்றுக்கிழமை 2 மாடி ஏறி சபைக்குள்ளே வந்து உட்காரும்போது தான், ஓ எனக்கு இவ்வளோ வயசாயிருச்சாங்கிறதே தெரியுது. அது வரைக்கும் ரொம்ப இளமையாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த 2 மாடி ஏறி வந்து உள்ளே உட்காரும் போது தான் என்ன சொல்கிறாங்க? வயசாயிருச்சுல அப்படிங்கிறது அப்போ தான் தெரியுது. அப்போ என்னன்னா அந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துங்கிறது மனுஷனுக்கு ஏஜ் கூட கூட பலனும் தேவைப்படுது. தேவைப்படுதா? சரீர ரீதியான பலன் எத்தனை பேருக்கு வேணும்? வேணுமா? அல்லேலூயா. அப்ப மனுஷனாலே அவனுக்கு இந்த 3 பலனும் தேவையான ஒன்று. He needs spiritual strength, he needs emotional strength, he needs physical strength. இந்த 3 பலனையும் மனிதன் எதிர்பார்த்து தான் இருக்கிறான். இது அவனுக்கு அவசியமானது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, வாக்குத்தத்தமா நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற வார்த்தை, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். He gives strength spiritually, he gives strength emotionally, he gives strength physically. Hallelujah. அப்ப இன்னைக்கு இந்த இடத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பலன் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தம்முடைய பலத்தினால் அவர்களை இடை கட்டி கொள்வார். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவருக்கு நிறைய பிரச்சனை இருந்தது. ரொம்ப முக்கியமா அவருக்கு இருந்த ஒரு பிரச்சனை என்னன்னா, நீங்க 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது வசனத்திற்கு முன்னாடி இருக்கிற வசனங்கள் எல்லாம் வாசிச்சு பாருங்க. அங்க அவருடைய பிரதானமான ஒரு பிரச்சனை என்னன்னா, அவருக்கு சரீரத்துல ஒரு முள்ளு. அவருடைய சரீரத்துல இருந்த முள்ளை வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, கண்கள்ல இருந்து சீல் வழிந்து கொண்டே இருக்கும். அவருடைய கண்கள்ல இருந்து நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய கைக்குட்டை வைத்திருப்பார், பெரிய டவல் வச்சிருப்பாரு. அந்த டவலை வச்சு கண்ணீரை தொடச்சிக்கிட்டே இருக்கணும். கண்ணில் இருந்து வருகிறதான அந்த நீரை அதை தொடச்சிக்கிட்டே இருப்பாரு. அப்படி ஊத்திக்கிட்டே இருக்கும், கண்ணில் இருந்து வந்துக்கிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க, இது எத்தனை பெரிய ஒரு பிரச்சனை. நம்ம சாதாரணமா நமக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு ஆளு கண்ணு கலங்கி அந்த ஆளு கண்ணை நம்ம பார்த்தா நம்ம கண்ணு என்ன செய்யும்? கலங்குமா?
யாராவது ஒருத்தர் கண்ணில் தூசி விழுந்துதான் கண்ணை கசக்கியிருப்பாரு. ஆனா அதை பார்த்தா நமக்கு என்ன வந்துடும்? கண்ணீர் வந்துடும். அதனால தான் இறந்தவர்களுடைய வீட்டுக்கு போகும்போது அவங்க நமக்கு சொந்தம் கிடையாது, நமக்கு பந்தம் கிடையாது, ஏதோ ஒரு நாள் பழக்கமா இருந்தா கூட அந்த இடத்துல போனா கூட நாமும் கண்ணு கலங்குகிறோம், நாமும் அழுகிறோம். ஏன்னா அங்கு அழுகிற ஆளெல்லாம் நம்ம என்ன செய்றோம்? பார்க்குறோம், அவங்களுடைய கண்ணீரை பார்க்குறோம். அதை பார்த்தோன்னு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன வந்துடுது? கண்ணீர் வந்துடுது. இப்போ பவுல் மிகப்பெரிய ஊழியக்காரர், நிறைய இடங்கள்ல போய் நின்று பிரசங்கம் பண்றாரு, வேதத்தை போதிக்கிறார், வசனத்தை சொல்றாரு. போற இடமெல்லாம் இவருக்கு எப்படி இருந்திருக்கும்? பார்க்குறவங்கெல்லாம் என்ன இந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கிறாரு, கண்ணில் இருந்து சீல் வடிஞ்சுக்கிட்டே இருக்க, தொடச்சிக்கிட்டே இருக்கிறாரு சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவருக்கு எவ்வளவு அது ஒரு கடினமான ஒரு பாதையாக இருந்திருக்கும். பவுலினுடைய தோற்றத்தை குறித்து வேதம் பெரிதா சொல்லலை. ஆனா ஒன்றை சரித்திர ரீதியாக அறிந்து கொள்கிறோம். குள்ளமான மனிதர், கால்கள் வளைந்த கால்கள், கண்களிலே நீர் வழிந்து கொண்டே இருக்கக்கூடிய மனிதர், தலையில முடியில்லாம பாயில்டு ஹெட், இப்படி ஒரு தோற்றமுடைய ஒரு மனிதன். இப்ப சுவிசேஷத்தை அறிவிக்கணும், பிரசங்கம் பண்ணணும், எல்லாம் செய்யணும். அப்போஸ்தலனாக அழைக்கப்பட்டிருக்கிறார். இது இவருக்கு எவ்வளவு பிரச்சனையை இவர் வாழ்க்கையில கொடுத்திருக்கோம். இவர் சொல்றாரு, எத்தனையோ முறை அடிக்கப்பட்டார், எத்தனையோ முறை காவல்ல வைக்கப்பட்டார், எத்தனையோ முறை இவர் நாடு கடத்தப்பட்டார், எத்தனையோ முறை கப்பர் சேதத்துல மாட்டிக்கொண்டார். இப்படி இத்தனை பிரச்சனையில உடையவர் தான் பிரதானமா ஒரு முள்ளு சரீரத்துல இருக்கு, அது நீங்கணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபம் பண்றாரு. அதுக்கு ஆண்டவர் சொன்னாராம், என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும். அப்படின்னா உனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கலாம், எவ்வளவு போராட்டம் இருக்கலாம், எவ்வளவு பலவீனமா இருக்கலாம், அவைகளின் மத்தியில நீ வாழ்வதற்கு, நீ மகிழ்ச்சியா இருப்பதற்கு, நீ சந்தோஷமா இருப்பதற்கு, நீ தொடர்ந்து ஓடுவதற்கு என்னுடைய பலன் உனக்கு போதுமானதாய் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற நாம பிரச்சனையை பார்த்து போராட்டத்தை பார்த்து துவண்டு உட்கார்ற ஆள் கிடையாது. நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிற ஆளு. காரணம், அவர் பலத்தினால் நம்ம இடை கட்டி கொள்வார். அல்லேலூயா. அவருடைய பலன் நமக்கு இருக்கிறபடினால நம்மை அவர் நடத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். சார், இப்ப யாருக்கு இவர் பலன் தருகிறார்? இந்த வசனத்துல நம்ம வாசிக்கும் போது கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்னு வசனம் சொல்லியிருக்கு. இப்ப இத இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். வாசிக்கலாம் ஒரு வசனத்தை, 1 சாமுவேல் 2:10.
கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள், வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார்.
ம் ம் ம்
கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து
தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து
தாம் அபிஷேகம் பண்ணினவரின்
தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார்.
கொம்பை உயர பண்ணுவார்.
இந்த இடத்துல ரெண்டு காரியத்தை சொல்லியிருக்கு. ஒன்று, தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன், தாம் அபிஷேகம் பண்ணினவருக்கு பலன். தாம் ஏற்படுத்தினது அப்படின்னா, நான் உங்களுக்கு காலையிலேயே சொன்னேன், த சூசன் ஒன். உங்க குடும்பத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் உங்களை மாத்திரம் இன்னைக்கு சபையில் கூட்டிகிட்டு வந்து ஆண்டவர் உட்கார வச்சிருக்கிறார். ஏன்னா அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நீங்கள். அவர் உங்களை, உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பேர் இருந்தோம், உங்களை பிக் பண்ணியிருக்கிறார், உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார், உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் அதற்கே ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அல்லேலூயா. ஆம், நீங்கள் வேலை பார்க்குற ஸ்தலத்தில் 100 பேர் 500 பேர்னு வேலை பார்க்குற இடத்துல உங்களை மாத்திரம் ஆண்டவர் ரட்சித்து உங்களை மாத்திரம் தம்முடைய பிள்ளையாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். அதற்கே ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். இப்ப இந்த தெரிந்தெடுத்திருக்கிறவர்களுக்கு பலன் தராராம். புரியுதா உங்களுக்கு? இவ்வளோ பேர்கள் மத்தியில் என்ன தெரிந்தெடுத்திருக்கிறார். காரணம், தம்முடைய பலத்தினால் என்னை இடைக்கட்டுவதற்கு தெரிந்தெடுத்திருக்கிறார். இங்க சொல்லியிருக்க அடுத்ததா அபிஷேகம் பண்ணப்பட்டவர். நான் நம்புறேன், இங்க உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அப்ப அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆளுக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. உண்டு. தெரிந்து கொண்டவர்களுக்கு பலன், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு பலன். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். யார் அந்த தமது ஜனம்? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனம். நீங்களும் நானும் தான். நமக்கு கர்த்தர் பலன் கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. இந்த பலன் எது மாதிரியான பலன் அப்படின்னா, எண்ணாகமம் 23:22 வாசிக்கும் போது அங்க சொல்லியிருக்கு, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி ஒரு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனாக இந்த பலத்தை நமக்கு கொடுத்து நம்மளை நிரப்புறார். இந்த பலன் எதற்கு அப்படின்னா, அதற்கும் வசனம் சொல்லுது. நெகேமியா 4:10 நம்ம வாசிச்சோம் அப்படின்னா, அப்பொழுது யூதா மனிதர்
அப்பொழுது யூதா மனிதர், சுமைகாரரின் பலன் குறைந்து போகிறது, மண்மேடு மிச்சமாயிருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது என்றார்கள்.
இங்க ஒரு காரியத்தை பார்க்கிறோம். பலன் குறைந்து போகுதான், அதனால அலங்கத்தை என்ன செய்ய முடியலையா? கட்ட முடியலையா? அப்போ ஒன்றை புரிந்து கொள்கிறோம், பலன் இருந்தா கட்ட முடியும், பலன் இருந்தா பில்ட் பண்ண முடியும். அப்ப பலன் எதற்குனா, உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் தேவன் கட்ட விரும்புகிறார், அதற்காகத்தான் பலன். அல்லேலூயா.
அப்ப இந்த மாதம் கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். காரணம், நம்ம வாழ்க்கையை தேவன் கட்ட விரும்புகிறார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இடிந்து போன நிலையில நீங்க இருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு இந்த வசனத்தை நீங்க தீர்க்கமாய் ஆணிப்பட உறுதியாய் சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு பலன் கொடுப்பார். காரணம், என் வாழ்க்கையை அவர் கட்ட விரும்புகிறார். என் வாழ்க்கையை அவர் கட்ட விரும்புகிறார். இழந்து போனதை திருப்பியும் கட்ட விரும்புகிறார். இடிந்து போனதை திருப்பியும் கட்ட விரும்புகிறார். சத்துருக்களால் இடிக்கப்பட்ட வாழ்க்கை மீண்டும் கட்டப்படும். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையை கட்டுவதற்காகவே தேவன் நமக்கு பலன் கொடுக்கிறார். அல்லேலூயா. சார், யாருக்கு பலன் அப்படிங்கிறதுல ஒரு 3 காரியத்தை உங்களுக்கு நான் இன்னைக்கு அடுத்த பகுதியாக சொல்லி ஜெபத்தில் நடத்த விரும்புகிறேன். ஒன்று, எது நம்முடைய பலன்? எது நமது பலன்? கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் தருகிறான்னு சொல்லியாச்சு. இப்போ எதெல்லாம் நமக்கு பலன்? ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 28:1.
கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் கேளாதவர் போல மௌனமாயிராதேயும்.
என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ம்
நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன்.
ம் ம் இங்க என் கன்மலையாகிய கர்த்தாவே அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆங்கிலத்தில் ஒரு மொழிபெயர்ப்பு இப்படியாக சொல்லியிருக்கு, God, the Lord God who is my strength அப்படின்னு சொல்லியிருக்கு. The Lord God who is my strength, do not be silent to me. அப்படின்னா எனக்கு பலனாய் இருக்கிற கர்த்தாவே அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப நமக்கு எது பலன்? கர்த்தரே பலன். எல்லாம் சொல்லுவோமா? எனக்கு கர்த்தர் தான் பலன். நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுமா, அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தே இதுதான், அவங்களுடைய வீக்னஸே இதுதான், அவங்களுடைய ஸ்ட்ரென்த் இது, அவங்களுடைய வீக்னஸ் இது. இப்படி நிறைய பேரை சொல்றதை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நம்மளை பார்த்து எல்லாரும் சொல்லணும், நம்மளும் சொல்லணும், ஏன் ஸ்ட்ரென்த்து ஆண்டவர் தான். My strength is God. N strength கர்த்தர் தான் என் ஸ்ட்ரென்த்து. அல்லேலூயா. ஆமாம், நம்மளை பார்க்கும்போது மற்றவர்கள் சொல்லணும், இவங்க ஆண்டவருடைய பிள்ளை, இவங்களுக்கு அதுதான் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லணும். இவங்க கர்த்தருடைய பிள்ளை, அதுதான் இவங்களுக்கு பலன்னு சொல்லணும். சொல்லுவாங்களா? அல்லேலூயா. சொல்லுவாங்களா? நிச்சயம் சொல்லுவாங்க. அல்லேலூயா.
ரெண்டாவது நம்முடைய பலன் எது தெரியுமா? ஏசாயா 40:31 நம்ம வாசிச்சோம் அப்படின்னா அங்க வேதம் சொல்லுகிறது,
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து
புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
ரெண்டாவது எது நம்ம பலன் தெரியுமா? கர்த்தருக்கு காத்திருப்பது நம்முடைய பலன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க கர்த்தருக்கு காத்திருந்தா அது உங்களுக்கு ஒரு புதிய பலத்தை உண்டாக்கி தரும். நீங்க இங்க வேதம் சொல்லுது, கழுகுகளை போல சட்டைகள் எடுத்து எழும்புவீர்களாம், ஓடினாலும் இளைப்படைய மாட்டீர்களாம், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்களாம். அவ்வளவு பலன் அதில் என்ன செய்யுது இருக்கு. எதுக்கோ காத்திருக்கிறோம், எங்கெங்கேயோ போய் நிற்கிறோம். டெய்லி கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து பாருங்க, ஒரு புதிய பலன் உங்களை நிரப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய பாதத்தில் கொஞ்ச நேரம் அந்த காத்திருக்கிற அனுபவத்துக்குள்ள வந்துருங்க, உங்களை தேவன் புதிய பலத்தினால் இடைக்கட்டி கொள்வார். ஆமென். ஒவ்வொரு நாளும் காலையில இந்த காத்திருக்கிற அனுபவத்தில் நீங்க எந்திரிச்சு பாருங்க, எந்திக்கும் போதே கழுகுகளை போல தான் எந்திரிப்பீங்க. அப்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி ஜெபத்தில் நடத்த விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் 12:9 வாசிச்சிடலாம்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
சார், பவுலுடைய அந்த நிகழ்வை குறித்து தான் இங்க சொல்லுது. இது எதை நமக்கு காண்பிக்கிறது என்றால், நம்முடைய பலன் என்ன தெரியுமா? கர்த்தரை சார்ந்து கொள்வதுதான் நம்முடைய பலன். To those who trust, God strengthens them. கர்த்தரை சார்ந்து கொள்வதே நம்முடைய பலன். முதல்ல பார்த்தோம், கர்த்தர் தான் நம்ம பலன். இரண்டாவது பார்த்தோம், காத்திருப்பது நம்முடைய பலன். மூன்றாவது, கர்த்தரை சார்ந்து கொள்வது நம்முடைய பலன். இங்க பவுல் முள்ளு நீங்கும்படி ஜெபிக்கிறார். ஆண்டவர் சொல்றார், என் கிருபை போதும், பலவீனத்துல பலன் பூர்ணமாய் விளங்கும்னு சொல்றார். இந்த பவுல் தான் அடுத்த வசனங்கள்ல நீங்க வாசிங்கன்னா சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்ப இப்ப இவர் யாரை சார்ந்து கொண்டாரு? கர்த்தரை சார்ந்து கொண்டார். தன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவை அவர் சார்ந்து கொண்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசுவை கட்டியா பிடித்து கொள்வோமானால் அதுதான் நம்ம பலன். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை விட்டு பலவீனப்பட்டு போனவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. ஆனா நம்ம அப்படி அல்ல. அவரை இன்னும் இறுக்கமாய் பிடித்து கொள்வோம், அவரே நமக்கு பலன். கரம் உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா. அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவரை சார்ந்து கொள்வதே நமக்கு பலன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு போராட்டம் வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரே நம்முடைய பலன். அப்ப கர்த்தரை சார்ந்து கொள்ளும்போது அங்கே நமக்கு ஒரு பலன் என்ன செய்யுது? கிடைக்குது. பவுல் சொல்ற மாதிரி நீங்களும் நானும் சொல்ல முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லாவற்றையும் செய்யங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாவற்றையும் செய்யணும்னா எல்லாவற்றையும் செய்யத்தான். ஆமென். உங்களை பார்த்து ஒருத்தன் சொல்லுவான், உன்னாலெல்லாம் இதெல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லுவான். நீங்க சொல்லுங்க, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, பலன் உண்டு. நீலாம் வாழ்க்கையில முன்னேற முடியுமா? அப்ப சொல்லுங்க, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உன் பிள்ளைக்கு உன்னால கல்யாணம் பண்ணிட முடியுமா? எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கடனை அடைச்சிட உன்னால முடியுமா? அப்ப சொல்லுங்க, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், அதுவே பலன். அல்லேலூயா. எது பலன் என்று மூன்று காரியத்தை தியானிச்சிருக்கிறோம். ஒன்று, கர்த்தரே நம்முடைய பலன். ரெண்டாவது, கர்த்தருக்கு காத்திருப்பது நம்முடைய பலன். மூன்றாவது, கர்த்தரை சார்ந்து கொள்வது நம்முடைய பலன்.